ஓ இல்லை, இப்போ பட்டிக்குலோலேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பட்டிக்குலோவில் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அங்கே ஆறு பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சு.
போலீஸ் எங்களை கொஞ்சம் விலத்தி நிற்க பண்ணி அந்த மின் கம்பங்கள் எல்லாரையும் ஒரு ரெண்டு மணித்தியாலத்தில் இதை நாட்டிட்டு.
ஓ என்னடா இந்த த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது தானே, இந்த த்ரீ ஃபேஸ் லைனுக்குரிய கனெக்ஷனை வந்து இதில் பிரதேச சபையிலையும் அதை விட பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் யூடிஏ இந்த மூணுலையும் பெர்மிஷன் எடுத்திருக்கணும்.
இதுக்கு ஒரு சரியான முடிவை பெற்றுத் தருவதாக அறிவித்திருந்தார். அவருக்கு நாங்கள் எமது மக்கள் சார்பில் கடமைப்பட்டுள்ளோம்.
அது இப்போ ஒரு ஆளுக்கு யாராவது போலீஸ் அடித்தாலும் நான் அங்கே நிற்பேன். அடுத்து இப்போ மழை முடிஞ்சுது, அப்போ இனி இந்த நிவாரண பணியில் வந்து சீராக ஒழுங்காக இப்போ இன்றைக்கு தான் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறோம்.
வலிவடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வலிவடக்கு பிரதேச சபையால் பதிவு செய்யப்பட்ட ஜே இருநூற்றி பதினாலு மல்லாம் வடக்கு ஜிஎஸ் டிவிஷனில் இருக்கிற கோணப்புலம் ஒழுங்கை தான் இது. இந்த ஒழுங்கை எழுபத் எழுநூற்றி ஐம்பது மீ மீட்டர் நீளம் கொண்டது. இது காங்கேசந்துறை வீதியில் இருந்து போய் டானா வடிவ ஒழுங்கை கோட்ஸ் ரோட்டில் முடியுது. இதை நீண்ட ப தூரத்தாக்களும் பயணத்துக்கு இந்த ஒழுங்கையை பாவிச்சு கொண்டு இருக்கணும். காங்கேசந்துறையில் இருந்து கோட்ஸ் ரோட் பக்கமாக அளவெட்டிக்கு போகிறவ, அளவெட்டி பக்கத்துலேருந்து இதால் வரவ, பின்பக்கமாக அளவெட்டி ஊடாக கூட இந்த பாதையை பாவிக்கிறோம். இது வளைவும் நெளிவும் நிறைஞ்ச ஒரு சிறிய ஒழுங்குன்றபடியாக இதில் திடீரென்று இலங்கை மின்சார சபை ஒரு ஸ்மார்ட் எலக்ட்ரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற பேரில் ஜெயந்தன் என்பவரால் பதிஞ்ச ஒரு நிறுவனத்துக்கு இதில் கரண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபார்மரை இந்த வளவில் பூட்டி இருந்ததை தொடர்ந்து மின் கம்பங்களை கொண்டாந்து ஒழுங்கையில் போட்டவை. அந்த மின் கம்பங்களை என்னத்துக்கு போடினோம் என்னன்னு விசாரித்த போது தான் எங்களுக்கு இதுகள் தெரிய வந்தது. அப்போ முப்பத்தி மூவாயிரம் வோல்டேஜ் உள்ள மின்னை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஒழுங்கையை பாவிக்கணும் வேண்டோன்னு நாங்கள் போய் பிரதேச சபையில் முறையிட்டோம். இந்த மின் கம்பங்களை இந்த ஒழுங்கையில் நடுறதால இந்த ஒழுங்கையில் சரியான பாதிப்பு, வீதி ப என்ன விபத்துக்கள் வரும். மற்றது இந்த ஹை டென்ஷன் போயேக்குள்ள எல்லாம் எங்கண்ட வளவுகளுக்குள்ள நிறைய இழப்பு ஏற்படும். எங்கண்ட மரங்கள் பயன் தர்ற தென்னை பெனை சாரி தென்னை கமுகு வேப்ப மரம் இப்படியான பல எல்லா மரமும் இருக்குது. இதெல்லாம் வெட்டுப்படும். எங்கண்ட மரங்கள் அழியும். வேப்ப மரங்கள் எல்லாம் வெட்டினா அப்படியே வேப்ப மரம் பட்டு கொண்டு போகிற சந்தர்ப்பம் வரும். மற்றது வீதியில் விபத்து, ஒரே சின்ன முடாக்கு இருநூற்றி ஐம்பது நீளம்தான் அந்த இதை இழுக்கினோம் கேபிளை. அப்போ முப்பத்தி மூவாயிரம் ஹை டென்ஷன் வோல்டேஜ்ன்றோன்னா நாங்கள் அதால் அச்சுறுத்தல் எங்களுக்கோ இதால் போகிறவைக்கு ஏற்பட வேண்டிய முறையிட அப்போ இப்படியான ஒரு நிறுவனம் எங்களுக்கு இயங்குறதே தெரியாது இங்கே. அது தொடர்பாக என்ன நடவடிக்கை இப்படி ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கொண்டு கேட்டால் பிரதேச வலிவடக்கு பிரதேச செயலகமும் வலிவடக்கு பிரதேச சபையும் இந்த நிறுவனங்களை நீங்கள் பதிவு செய்யலையண்டும் இந்த நிறுவனத்தை நீங்கள் முறையாக பதிஞ்சு வியாபார உரிமம், நகர சுற்றுச்சூழல் அபிவிருத்தின்ற சான்றிதழ்கள் எல்லாத்தையும் சான் சான்றுபடுத்த அறிக்கைகளை பெற்று அதுக்கு பிறகு மின் இணைப்பை பெற நடவடிக்கை எடுங்கொண்டு பிரதேச சபை செக்ரட்டரி கடிதம் போட்டார். അതിൻ്റെ பிரதிகளையும் எங்களுக்கு அறிவிச்சிருந்தோம். அதே நேரம் நாங்கள் மின்சார சபைக்கும் இப்படியான மின்னை வழங்குறதை பற்றி ஆலோசிங்க, எங்களுக்கு இதால் பாது பாரிய இழப்பு இருக்குது, உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி முறைப்பாடு கொடுத்தோம். அவை அதுக்கு பிறகும் அதை மின் கம்பங்களை நாட்ட ஒரு அஞ்சு தடவை கிட்ட இதுவரை முயற்சி செய்திருக்கணும். நாங்கள் பிரதேச செயலகம், பிரதேச சபை, உள்ளூராட்சி ஆணையாளர், நகர அபிவிருத்தி அதிகார சபை எல்லா இடமும் முறைப்பாடு செய்தோம். எங்கேயும் அந்த அனுமதிகள் ஒன்றும் அந்த நிறுவனத்துக்கு இல்லை என்றது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரிய வந்தது. அதுக்கு பிறகு கடைசியாக நாங்கள் பொது பயன்பாடு ஆணைக்குழுவிலிருந்து ஒன்பதாம் மாதம் ஒரு கடிதம் வந்தது. மின்சார சபையை உரிய மரக்கிளைகள் கொப்புகள் தரைக்கிறத பற்றியோ அல்லது மரங்களை வெட்டி வீழ்த்துற சம்பந்தமாயோ காணு இழப்பீடு தொடர்பாயோ உரிய ஆக்களோட கதைச்சு அறிவுறுத்தல்களை பெற்று செய்வீர்கள் என்று நம்புறோம் ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் பெற அதுக்கும் பொதுமக்கள் சன் எதிர்ப்பு தெரிவித்தா நீங்கள் போலீஸ் முறைப்பாடு செய்யுங்கன்னு சொல்லி இருந்தது. அதுக்கு அமைவாக நாங்கள் திருப்பியும் மின்கம்பம் பெற எங்களுடைய எந்த கலந்துரையாடலும் இதுவரை மின்சார சபையோ அந்த உரிமையாளர்களோ மேற்கொள்ளல. அந்த நேரம் மின்கம்பங்களை நடவர நாங்கள் மறிச்ச இடத்துல மின்சார சூப்பரிண்டன் என்ற ஒரு அதிகாரியோட நட வந்ததை நாங்கள் மறித்து அதை நிப்பாட்டி விட அவை போய் போலீஸில் முறைப்பாடு செய்திருங்க. அந்த போலீஸ் முறைப்பாட்டுக்கு போலீஸ் வந்து இங்கே எங்கள்ட ஒழுங்கையிலேயே இருக்கிற எல்லார்ட்டையும் வாக்குமூலத்தை பெற்றுட்டு ஒரு பதினாறாம் தேதி நினைக்கிறேன் வந்து சந்திக்க சொல்லி போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லி அழைப்பு விட்டினோம். அங்கே மின்சார சபை ஊழியரும் வந்த வர அதிகாரி ஒரு ஆளும் வந்தவர். அங்கே கதைச்ச இடத்துல நாங்கள் கடிதங்கள் எல்லாத்தையும் அது வேற அனுப்பின கடிதங்கள்ட கொப்பி வந்த பதில் எல்லாத்தையும் அனுப்ப அவர்கள் அதை விளங்கி கொண்டு இதை போலீஸ் தலையிட முடியாது, நீங்கள் பிரதேச சபையில் போய் அந்த செக்ரட்டரியோட கதைச்சு உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி என்ட்ரி எழுதி எல்லார்ட்டையும் சைன் வாங்கி விட்டினான். அதுக்கு பிறகு நாங்கள் பிரதேச சபை செக்ரட்டரிக்கு இது தொடர்பாக ஒரு கடிதத்தை எழுதினோம், இப்படி உங்கள்கிட்ட எங்களை அனுப்பியிருக்கணும். அவர் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு தான் இந்த ஒழுங்கையில போஸ்ட் போடுறதை நிப்பாட்டுறது தொடர்பாக தனக்கு அறிவுறுத்தல்களையும் ஆலோசனையும் தாங்கொண்டு அந்த அதிகாரிக்கு கடிதம் எழுதி போட்டு எங்களுக்கு போட்டார். இந்த பதில் வரும் வரை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்க. அதே நேரம் நாங்களும் பொது பயன்பாடு ஆணைக்குழுக்கு எங்கண்ட எந்த சம்மதமும் இல்லாமல் போஸ்ட் நட வரீனம் என்று செய்த முறைப்பாட்டுக்கு அவர்கள் ஒரு கடிதம் எழுதினார்கள். பன்னிரெண்டாம் தேதி பதினோராம் மாதம் வந்த கடிதம் அது. அதில் இந்த மின்கம்ப உயர் மின்னழுத்தம் தொடர்பாக மேல உயரத்தால் பக்கத்தால் வர விளைவுகளை கருத்தில் கொண்டு அது தொடர்பாக இந்த பொதுமக்களோட மரங்கள் தரிப்பு, மர கிளைகள் வெட்டுறது, காணி இழப்பீடு தொடர்பாக கதைச்சு அதுக்குரிய பிரதேச சபை எந்த பிரதேச சபைக்கு இந்த ஒழுங்க உட்பட்டதோ அந்த அதிகாரியின் அனுமதியை பெற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வீர்கள் என்று நம்புறோம் என்று தான் எழுதியிருந்தேன். ஆனால் அந்த கடிதத்தை வந்திருந்த நிலையிலையும் திடீரென்று பார்க்க இந்த செக்ரட்டரியோட போய் வெளிவடக்கு செக்ரட்டரியோட கதையும் கொண்ட போலீசாருண்ட முடிவுக்கு பிறகு ஒரு நாள் திடீரென்று சொல்லி மூன்று நாலு வாகனங்களில் நிறைய பதினஞ்சுக்கு மேற்பட்ட போலீசாரோட இந்த மின்சார சபை உத்தியோகத்தர்கள் வந்து இந்த ஒழுங்கில் இருக்கிற எல்லாரும் எத்தனையோ விதமாக தடுத்தோம். அதிக கடிதங்களை காட்டினோம், உரிய செக்ரட்டரிக்கு அறிவியுங்கொண்டு சொன்னோம், மின்சார சபையில் பெரியாக்களை வாங்கோண்டு சொன்னோம். எதையும் பொருட்படுத்தாமல் போலீஸ் எங்களை கொஞ்சம் விலத்தி நிற்க பண்ணி அந்த மின்கம்பங்கள் எல்லாரையும் ஒரு ரெண்டு மணித்தியாலத்தில் இதை நாட்டிட்டேன். நாட்டின உடனே நாங்கள் அண்டைக்கு ஒரு திங்கக்கிழமை ஆளுநர் சந்திப்பிருந்தபடியாக நாங்கள் பொதுமக்களில் கொஞ்சம் பேர் ஆளுநர்கிட்ட போனோம். போய் நாங்கள் ஏற்கனவே அவருக்கும் கடிதம் எழுதி வச்சுருந்தாங்க. ஆனபடியாக அந்த கடிதங்களை கொண்டு போனோம். அவரோட கதைக்க சந்தர்ப்பம் கிடைச்சது. கதை கேட்கையும் அவர் சொன்னவர், இதில் கடிதத்தை பார்த்துட்டு இதில் தெளிவாக இருக்குது, பிரதேச செக்ர செயலாளர் தான் இதை தன்னோனும், நீங்கள் அவரோட போய் கதைங்கன்னு சொல்லி அங்கே ஆர்எம் ரீஜனல் மேனேஜரோடையும் கேட்டேன். அவர் சொன்னார், தாங்கள் எல்லாத்துக்கும் அறிவிச்சிருக்கிறவன். ஆனால் அவ வெளிவடக்கு பிரதேச பிரதேசத்தில் எல்லாத்துக்கும் இப்படி மின் வழங்க போகிறோம்னு அறிவிச்சதை ஒழிய அந்த கொம்பனி தொடர்பான உரிய அனுமதிகளை பெற்றது அல்லது நீங்கள் சம்மதம் உண்ட எந்த ஒரு இதையும் அல்ல பிரதேச செக்ரட்டரியின் அனுமதி கடிதமோ எதுவுமே பெறையலை. அப்போ போலீசார் வில்லங்கமாக நட்டு போட்டு போனது பிறகு நாங்கள் எந் எதையும் செய்ய உடனே வயரெல்லாம் இழுத்து தந்துருக்கணும். ஆனால் இந்த மின்கம்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேணுமெண்டா படம் எடுத்து கொண்டு போகலாம். காணிக்குள்ளே அந்த மின்கம்பம் அசையாமல் நிற்கிறதுக்குரிய ஸ்டே வயர் எல்லாத்தையும் இழுத்து போட்டிருக்கணும். இந்த மின்சார சபை வந்து இன்னொரு திணைக்களத்தின், அதாவது பிரதேச சபையோ அல்லது எங் நகராட்சி அபிவிருத்தி சபையோ எந்த திணைக்களங்கண்ட கடி கடிதங்களையும் அலட்சியப்படுத்தினதாக தான் நாங்கள் கருதுகிறோம். அவ தனித்துவமாக இந்த தூண்களை போட்டதால் எங்களுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. இந்த இதில் இருந்து ரெண்டு மீட்டருக்கு மேற்பட்ட தூரம் எங்கண்ட காணியிலே இனி பயன்படுத்த முடியாது. ஹை டென்ஷன் கம்பி வாரபடியாக கட்டிட அனுமதிகள் இல்லை. எது நாங்கள் ஒரு நாலாவது தலை, எந்த மகனெல்லாம் நாலாவது தலைமுறை இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறோம் இந்த காணியில். இப்போ இவ்வளவு நீண்ட கால இதாக நாங்கள் அப்படியே எல்லாம் எங்கண்ட உறவுகள்லாம் இந்த பாதைகளில் எல்லா காணியும். இப்போ நாங்கள் நிரந்தரமாக இதில் இருக்கிற நாங்கள் இந்த இப்பத்தைய நிலைமையில மிகவும் சிறிய சிறிய காணி, ரெண்டு பிறப்பு ஒன்றரை பிறப்பு அப்படி எல்லாரும் பங்கிட்டு இருக்கிற நிலையில நான் நினைக்கிறேன் ரெண்டு மீட்டருண்டா கிட்டத்தட்ட ஏழு அடி அவ்வளவு தூரம் பெறும். ஏழு அடி தூரத்தை எங்கண்ட காணியிலே நீ பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது எங்களுக்கு சரியான இழப்பு. ஆனால் இதுவரை எந்த ஒரு இழப்பை பற்றியும் மின்சார சபை இப்போதான் இவ்வளவு நடந்து நாங்கள் போலீஸ் முறைப்பாடு செய்து சில இந்த சேனல்களில் வந்ததுக்கு பிறகுதான் மரம் வெட்டுறதுக்குரிய கடித பெர்மிஷனுக்குரிய கடிதத்தை கொண்டாந்து வில்லங்கமாக எங்கள்கிட்ட தந்துடும். அஞ்சாம் தேதி பன்னெண்டாம் மாதம் அந்த கடிதமே எங்கள்கிட்ட தரப்படுது. எல்லாமே மாறி நடக்குது. முதல் இந்த கடிதங்களை தந்து எங்கள்கிட்ட பெர்மிஷனை எடுத்து எங்களோட கல அதில் ஒரு இடத்துல முதலே பிரதேச பயன்பாடு ஆணைக்குழு சொல்லி இருக்குது, நீங்கள் மக்களையும் கூப்பிட்டு பிரதேச சபை செக்ரட்டரியையும் கூப்பிட்டு கலந்துரையாடி முடிவெடுங்க. எதுவுமே நடக்கலை. இப்போதான் ஃபோம் அஞ்சாம் தேதி தந்துட்டு ஒரு கிழமைக்குள்ளே அதுண்ட பதிலை தரணுமென்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் அந்த பொறியியலாளர். அப்போ இப்படியான நிலையில் எங்களுக்கு அநீதி இல்லை, ஒரு அடாத்தன முறையிலே ஒரு செயற்பாட்டு, அதுவும் ஒரு தனியாக இருக்குது. அந்த மின்மாற்றி வந்து ஒரு தனியாட்ட வளவுக்கே இருக்குது. ஒரு பொதுவான தேவைக்கு பொதுமக்கள்கிட்ட பயன்பாடுண்டா வேறு. இப்போ அதில் அந்த நிறுவனத்தை இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே அங்கே ஒரு நிறுவனம் ஒரு தகரக்கொட்டிலாம் எங்களுக்கு தெரியுது. அங்கே நிறுவனம் இருக்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியலை, பதிவுகளும் இல்லைன்றதை அது தெளிவாக சொல்லுது. அப்படியான இடத்துல மின்சார சபை இவ்வளவு ஒரு இவ்வளவு மக்கள்ண்ட இதில் ரெண்டு பக்க காணியும் பதினஞ்சு உரிமையாளர் இருக்கிறோம். ஒரு பக்கத்தில் எட்டு உரிமையாளர், ஒரு பக்கத்தால் வடக்கு பக்கத்தில் ஏழு உரிமையாளர்கிட்ட காணி, தெற்கு பக்கத்தில் எட்டு உரிமையாளர்கிட்ட காணி இருக்குது. அவ்வளோ காணியிலையும் எட்டு அடி போகிறது ஏழு அடி கழிக்க வேண்டிய நிலைமையண்டா நீங்கள் ஒரு க അതിൻ്റെ பெருமதியே எங்களுக்கு இனிமேல் இது இதில் ஒன்று செய்கிறதுக்கு ஒரு பெர்மிஷனுக்கு போயேக்கா எங்களுக்கு அந்த வில்லங்கம் விளங்கும். அதை பற்றி எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் இல்லை. நாங்கள் என்ன எழுத்தறிவில்லாத என்று நினைச்சோ அல்லது தங்களுடைய அதிகாரத்தால் தாங்கள் செய்யலாம் என்று நினைச்சோ, அதுவும் ஒரு தனியாளுக்கு கொடுக்கறதாக எங்களுக்கு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. இந்த அனு இந்த அனுமதி கொடுத்ததும் மின்கம்பம் இழுக்கிறேன். ஆனபடியாக இதுக்கு சரியான ஒரு தீர்வு எடுக்கணுமெண்டு நியாயமானது நேர்மையானதுமான செயற்பாட்டில் இதை இதுக்கு என்ன முடிவு கிடைக்குமோ அந்த முடிவை எங்களுக்கு எடுத்து தரணுமெண்டு நாங்கள் எங்கண்ட இப்போ member of parliament doctor Archuna அவரை நாங்கள் கேட்டிருக்கிறோம். வேறு மீடியாக்களும் இது சம்பந்தமாக எடுத்து போட்டிருக்கீங்கன்னா எங்களுக்கு தெளிவான பதில்களும் நியாயமான தீர்வு வேணுமென்றதுதான் இந்த எங்கண்ட இந்த ஒழுங்கையில் இருக்கிற எல்லா குடும்பங்கள் சார்பாயும் நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நாங்கள் இந்த ஒழுங்கையில் மின்சார சபை செய்த இந்த தூண்களை நிறுத்திய சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்பு கொண்டு அவர் உடனே நேரடியாக எமது ஒழுங்கையில் வந்து இது சம்பந்தமாக பார்வையிட்டு இது சம்பந்தமான இதுடன் தொடர்புடைய அதிகாரிகளுடன் தொலைபேசி மூலம் அழைப்பை ஏற்படுத்தி அது சம்பந்தமாக கதைத்து இதுக்கு ஒரு சரியான முடிவை பெற்றுத் தருவதாக அறிவித்திருந்தார். அவருக்கு நாங்கள் எமது மக்கள் சார்பில் கடமைப்பட்டுள்ளோம்.
ஓகே சரி.
அந்த ரோட்டு போஸ்ட் போடுற படங்கள், போஸ்ட் போடுற படங்கள்.
போட்டு வர முறை போட்டிருக்கோம். எங்கெங்க நடுறேன்னு சொல்லி இது முதல் வந்த படம்.
தம்பி டேய், இப்போ போயிட்டு வர படம்
சரி, இது அதுக்கு பிறகு திருப்பி எங்களுக்கு அனுப்பப்பட்ட படம்.
சரியா கணிக்கணும்.
இந்த போஸ்ட் வந்து முதல் வந்து காணிக்கு உள்ளே காட்டியிருக்கு, சேர்ந்து வந்த படத்தில் வெளியில் காட்டியிருக்கு.
சரி.
பேச வேண்டும்.
இதன்படி இது கே கே சோட்டு. இங்கே இதுதான் எங்களுக்குரிய பாதை. இங்கே இந்த இப்படி வளவு இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு இருக்குன்னு.
ஆ, ஓகே.
சரியா?
நான் சொல்கிறேன் இது.
ஓ, என்னடா இந்த த்ரீ ஃபேஸ் லைன் இருக்கு தானே, இந்த த்ரீ ஃபேஸ் லைனுக்குரிய கனெக்ஷனை வந்து இதில் பிரதேச சபையிலையும் அதை விட பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் யூடிஏ இந்த மூணுலையும் பெர்மிஷன் எடுத்திருக்கணும்.
ஆ.
அப்போ அதில் அங்கே பின்னுக்கு ஒரு கம்பெனி ஒன்று நடத்தி கொண்டு நடத்தினோமா நடத்த பிளான் பண்ணி நம்ம போர்டாக்கு அதுக்குரிய பெர்மிஷனை மட்டும்தான் யூடிஏ கொடுத்துருக்கு. பட் அதையும் கொடுக்கல வாயெல்லாம் சொல்லியிருக்கு. நம்ம அதில் கா மிஸ்ஸஸ் இன்னும் பேர் வாக்கு ஒரு ஆள் அவடையும் கதைச்சுன்னா நான் இப்போ தாங்க நம்ம ஒஃபிஷியலாக அப்ரூவல் லெட்டர் கொடுக்கலன்னு தான் சொல்லியிருக்கணும். அப்புறம் அவர் இன்ஜினியர்கிட்ட கதைச்சா பட் அந்த லெட்டர்ஸ் எல்லாமே இருக்குது இந்த வீடுகளுக்கு மேலே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கன்னடங்கள்ல ஹானியருக்கு மேலால போகுது. இப்போ இதில் இவ இதில் தூணை போட்டிருக்கபடியா இந்த தூண்லேருந்து ரெண்டு வருஷம் ஒரு மீட்டருக்கு அங்கால பில்டிங் ஒன்றும் கட்டல. அப்போ இந்த இது எல்லாத்தையும் உடனே சொல்லி ஒரு நாளைக்கு சொல்லலாம். அது பப்ளிக் இஷ்யூஸ் தானே. இப்போ நேரடியாக கால் பண்ணி கதைச்சே வந்து பார்த்து நான் நான் நேரடியாகவே வந்து பார்த்துட்டேன் உடனடியாக. அதில் இன்ஜினியரோட கதைச்சேன் நான். அப்போ இன்ஜினியர் வந்து தான் விரும்பின மாதிரி தான் அதை கொடுத்துருக்கிறார். அதை போலீஸை கூட்டி வந்து போலீஸ்லேயும் ஹெச்பியோட போய் jaffna போயிட்டு தான் பாருறேன் நான். என்னென்றால் இந்த இது போலீஸோடையும் மற்றது இங்கே இருக்கிற கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோடையும் வந்து பப்ளிக்கு ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப் இல்லை. பப்ளிக் கதைக்கிறத கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கேட்குறதும் இல்லை, போலீஸ் கேட்குறதும் இல்லை. இப்போ போலீஸோட போய் கதை கேட்கல எனக்கு விளங்கின என்னன்னு சொன்னால், இது நாங்கள் வளமையாக போடுற மாதிரியே கரண்ட் போஸ்ட்டை போடுறோம், சனம் தடுக்குதுன்ற உடனே இவ வந்து போலீஸ் வந்து இதில் நின்று ஹெல்ப் பண்ணி போட்டு நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சனத்தோட போட்டுட்டு போயிருக்கணும் போலோடக்கு. என்ன போ போலீஸுக்கு உண்மை விஷயம் தெரியாது. இதில் த்ரீ ஃபேஸ் லைன் கொடுக்கலாமா கொடுக்கலாதன்ற உண்மை விஷயம் தெரியாது. இப்போ நேற்று இன்ஜினியர் சிவரனோட கதை கேட்க அவர் சொல்கிறார் என்றால், தாங்கள் வளமையாக அப்படித்தான் போடுறோம், அந்த ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது, அதால் அவர் இனி இல்லைன்னு சொல்லல. அது நான் அவரோட இப்போ திங்கக்கிழமை இருக்க கதைப்போம், இல்லை சீஃப் இன்ஜினியர் யாருன்னு பார்த்து அவரோட கதைப்போம். வச்சுட்டு பதினேழாம் தேதிக்கு முன்னே இதை கரெக்டாக சொல்லு சொல்லுவோம். ஏன்னா இது பப்ளிக் இதோட அவ போட இல்லாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பிறகு லீகல் ஆக்ஷன் அதில் எந்த மினிஸ்ட்ரின்னு பார்த்து மினிஸ்ட்ரிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படி மினிஸ்ட்ரிலையும் அது இவ வந்து இந்த வடக்கு கிழக்கில் வளமையாகவே சவுத்தில் இருக்கிற மினிஸ்ட்ரியில் சொல்கிறத கேட்குறதில்ல. இவெல்லாம் தங்கட சத்து தான் செய்கிறது. நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மற்றது இப்போ மற்ற மற்ற எல்லா இடமுமே பிரச்சனை இருக்குது, கச்சேரியிலேருந்து எல்லாமே பிரச்சனை இருக்குது. பட் ஒருத்தருமே துணிஞ்சு கதைக்கிறதில்ல. இப்போ இவங்க கால் பண்ண நான் பார்த்து நான் அவை பிரச்சனைப்படாமல் இதை கலட்டி எடுப்பினமெண்டா. ஆனால் ஒரு ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அப்படி ஒரு கம்பெனிங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணோம். அப்போ தான் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். பட் அப்படியான கம்பெனியில் இப்படி சனங்கள் கூட இருக்கிற செறிவான இடங்களுக்குள்ள வந்து போடக்கூடாது. போட்டால் அதுலேருந்து வர கழிவுகள் அது இதுன்னு கணக்கு பிரச்சனை இருக்கும். அதில் நோய்ஸ் வரும், அது பெரிய மிஷின்களை உடைக்க நோய்ஸ் வரும், பக்கத்து வீட்டில் ஒருத்தரும் படிக்கலாத அப்படி பெரிய பெரிய இஷ்யூஸ் வரும். இப்படியான கம்பெனியில் வந்து ப்ரொமோட் பண்ணணும், ஆட்கள் இல்லாத இடங்களில் கொண்டு போடக்கூடிய மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சாவச்சேரியில் அல்வாயில் அந்த அந்த புத்தூர் ரோட்டில் வந்து இப்போ என்ன பொருளாதார மத்திய நிலைமையோட கட்டி போட்டால் சும்மா அடக்குறது. அப்படியான இடங்களில் சுற்றி வர வயல், அப்போ அங்கே கொண்டு இப்படி போடக்குள்ள இப்போ பொல்யூஷன் ஒன்றும் வராது. பாப்பா நாங்கள் இதோட காய்ச்சி நம்ம திங்கள் சபையோட பிரச்சனை முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். அப்படி இல்லை கலட்ட மாட்டோம் மாட்டேன், நான் கலட்டும். இப்படி வசதி
மற்றது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களே, அந்த அவங்களோட பப்ளிக்கோட காலத்தோட ஒரு விடயம் ஒன்று சொன்னவங்க. வைத்தியர் அர்ச்சுனாக்கு நாங்கள் இங்கே பெரிய ஆதரவு ஒன்றுமே ஆதரவு எதுவுமே கொடுக்கல.
ஓட்டு பெரிய இல்லை, ஒருத்தரும் ஓட்டு போட இல்லை, எல்லாரும் எம்பிக்கு தான் போட்டு.
ஆனால் உங்களோட தொடர்பு கொண்ட ரீதியில் நீங்கள் அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தோன்னு இதில் உங்களோட மக்களுக்கு இனி வர பிரச்சனை
இல்லை, இதுல இருந்த ஒரு ஓட்டாவது வந்திருக்கு தானே. இப்போ அந்த ஒரு ஓட்டு தான் எனக்கு பெருசு. அந்த ஒன்று ஒன்று தான் இருபத்தேழாயிரம் ஆயினது எனக்கு. நான் இப்போ அந்த ஒரு ஓட்டுக்கான தான் வந்து நிற்கிறேன். போடாத ரெண்டு லட்சம் ஓட்டுக்காண்டி வந்து நிற்கல, அந்த போட்ட ஒரு ஓட்டுக்காண்டி தான் வந்து நிற்கிறேன்.
இதே மாதிரி இனி எல்லா பிரச்சனைக்கும் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களை
ஓ இல்லை, இப்போ பேட்டிக்குலோலேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பேட்டிக்குலோவில் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அங்கே ஆறு பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சிட்டு பிரச்சார பீரங்கியும் ஆட்லரி அடிக்கலான்னு சொன்னால் மட்டும் அந்த கதைங்க நான் அப்போ எடுத்து வச்சு பேட்டிக்குலோவுக்கு நான் போயிடல. அது அப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலைன்னா திருப்பி கடிதம் எழுதித்தாங்க எனக்கு. எல்லார்ட்டையுமே போனாங்க, ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் வேலை
மற்றது முதல் முறை மக்களோட மக்களாக நின்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இரவிரவா நின்று செய்கிற விஷயம் எனக்கு புதுசாக இருந்தது.
இல்லை. எனக்கு அந்த ரெண்டமாக தான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினா. என்ன கணக்கு கோல் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்றால், doctor Arjuna G email dot com என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், டிஆர்ஏஆர் ஜேஜுஎன் டபுள். அதுக்கு இமெயில் பண்ணிங்கன்னா எனக்கு அந்த சும்மா கோல் எடுக்கிற ஆக்களுக்கும், ஹலோ எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கோல் எடுக்கிற ஆக்களுக்கும், இங்கே வீடு எழுதி வாங்குன்ற ஆக்களுக்கும் எனக்கு ஃபோன் நம்பரில் வித்தியாசம் பண்ணி பிடிக்கல. அது அப்போ இவ சும்மா அடிக்கிற ஆக்கள்கிட்ட கோல்களாண்டால முக்கியமான ஆக்கள்கிட்ட கோல்களையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். அதால் அவசரமாண்டா டிஆர்ஏஆர் ஜேஜுஎன் டபுள் அந்த இமெயிலுக்கு இமெயில் பண்ணிங்கன்னா நான் டப்புன்னு பார்ப்பேன். இவன் தம்பியும் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தோன்னா தான் உடனே நான் பார்த்துருந்தேன். நான் அப்போ அப்படி அவசரமானதில் இமெயில் பண்ணுங்க. லோக்கல் நம்பர் வந்து நோட் செவன் சிக்ஸ் நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு, அது லோக்கல் நம்பர். கொரியன் வாட்ஸ்அப்பை எடுக்கிறார்கள் நோட் டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு. மாறி எடுத்தால் பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா இப்போ எனக்கு கோலை மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கும். இல்லை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நீ அஞ்சு வருஷம் வேலை இருக்குது, அதுக்கான தான் என்னடா பார்லிமெண்ட் அனுப்பினோம், கொழும்புல போயிட்டு இருக்கிறதுக்கா?
அந்த மெத்த வைத்தியர் அர்ச்சுனா அவர்களே, இப்போ ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பு வடமராட்சி பகுதியில் சிறு பிள்ளைகளுக்கு உணவு பொதி கேட்டு அது ஒரு இரண்டு பேரை கைது செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது.
சரி,
இப்போ அதுக்கான குரல் கொடுப்பீங்களான்னு அந்த மக்கள் எங்கள்கிட்ட கேள்வி எழுப்பினாங்க. இது சம்பந்தமா
ஆமாம். இல்லை இல்லை, அது வந்து பப் இப்போ நான் வந்து பப்ளிக் மெம்பர். அப்போ இப்போ பப்ளிக்ன்ற பிரதிநிதி. அது இப்போ ஒரு ஆளுக்கு யாராவது போலீஸ் அடித்தாலும் நான் அங்கே நிற்பேன். முக்கியமாக இந்த பிடிஏல அரெஸ்ட் பண்ணுற எல்லாமே இப்போ நான் சீனியர் போலீஸின சீனியர்ஸோட கதைச்சிட்டு தான் வந்திருக்கேன் நான். அப்போ அந்த பிடிஎல் அரெஸ்ட் பண்ணுறது, சும்மா தலைவர்கிட்ட படத்தை போடுறன்றது சும்மா ஒரு ஆள் தெரியாமல் போடுறது, அதை பெருசாக்கி அரசியலாக்கி அதை கொண்டு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி அண்டைய கத்த வலிக்கிட்டது. வடக்குக்கு ஒரு கிழக்குக்கு ஒரு சட்டம், போலீஸின் சட்டம் வேறு, தெற்குக்கு ஒரு சட்டம். அப்போ நான் தான் இல்லைன்னு சொன்னா, இல்லை நான் யாழ்ப்பாணத்து பிரதிநிதி. அனுர அரசாங்கம் வந்த அப்புறம் அனுரகுமார திசாநாயக்க his excellency president அரசாங்கம் வந்த அப்புறம் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரையில. இப்போ எல்லா போலீஸ்காரரும் வச்சு ஒரு போலீஸ்காரரை வச்சுக்கொண்டு எல்லாரையுமே நாங்கள் ஜட்ஜ் பண்ணல. அதே மாதிரி ஒரு ஜிஎஸ் செய்கிற பிள்ளையும் வச்சுக்கொண்டு முழு ஜிஎஸ் பிள்ளை முழு கவர்மெண்ட் செய்யல. அது நாங்கள் அங்கே போவோம், போய் கதைச்சிட்டு பப்ளிக் ஒப்பீனியன் என்னென்னு கேட்போம். இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதே நேரம் அங்கே ஜிஎஸ்ஐயும் கூப்பிட்டு கதைப்போம். கதைச்சிட்டு ரெண்டு பேர் எப்போவுமே எப்போ பிரச்சனை தீக்கத்தான் பார்க்கணும். பிரச்சனை எரிய பண்ணுற வளமே எவ்வளோ அரசியல்வாதி என்ன செய்யறேன்னு சொன்னால், இப்போ போலீஸோட இப்போ கதைச்சிட்டு வரணும். அதான் போலீஸே சொல்லினோம், எங்களுக்கு ஆல்ரெடி சொல்லுவாங்க அரெஸ்ட் பண்ணுங்க டாக்டர், அரெஸ்ட் பண்ணுங்க போலீஸ் வந்து. போலீஸ் பப்ளிக் போய் சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு போலீஸ்காரர் அரெஸ்ட் பண்ணுறது நீங்கள் அடிங்கடாண்டு. அப்படி தான் எல்லா அரசியல்வாதியும் செய்து. நான் இப்போ போலீஸோட போய் கதைச்சேன். நான் இந்த விஷயமும் வந்து போலீஸுக்கு தெரியாது. இப்படி ஒரு பப்ளிக் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுன்றதே போலீஸுக்கு தெரியாது. அது பிறகு வந்து அதை சொல்லியிருக்கணும், நாங்கள் இப்போ போஸ்ட் போட பப்ளிக் விடு இல்லைன்றவுடனே போலீஸ் வச்சு அரசாங்க வேலையை தடுக்கணும், ராஜகாரிய பாதாகிரிமெண்ட். நான் மன்னாரில் போனேன், அப்படித்தான் வந்தது. அது ஒரு பொய்யான இது உண்டு. அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் கொண்டு வந்திருக்கு. அது மாதிரி அதே மாதிரி போய் பார்ப்போம், நாங்கள் அந்த இடத்துக்கும் போய் பார்ப்போம். அடுத்து இப்போ மழை முடிஞ்சுது. அப்போ இனி அந்த நிவாரண பணியில் வந்து சீராக ஒழுங்காக இப்போ இன்றைக்கு தான் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறோம். அதுக்கு பிறகு ஒழுங்காக தான் செய்வோம். இப்போ எடுத்தங்க கவுட்டம்னு சொல்லி லொரியில் கொண்டு இருபத்தஞ்சு பாசலை கொடுத்துட்டு வாரண்டு இல்லாமல் எந்தெந்த இடம் வந்து அசஸ் பண்ணி செய்வோம்னு ஜோதிச்சுன்னா அந்த பொயின் பெற்ற விஷயம் நாங்கள் போய் பார்த்துட்டு நான் சம்மந்தமாக சொல்கிறேன். எனக்கு என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக தெரியாது. சரியா?
மகன் ஹாஸ்பிட்டலுக்கு நேற்று அந்த கோயில் டாக்டர் நேற்று நேற்றைய தினம் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் வந்து அஹ், மருந்து எடுக்கிற இடத்துல வந்து ஸ்டாஃப் ஆக்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு காணொளி ஒன்று நேற்று வந்திருந்தது.
ஓ ஓ ஓ ஓ
அது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நீங்கள் சொல்லுவீங்க?
ஓ எனக்கு தெரியும். அந்த வீடியோ பார்த்தனா அந்த வீடியோ எடுத்தாலும் எனக்கு அனுப்பியிருந்தா அவரோட கதைச்சேன் நான். அவருக்கு கணக்கு த்ரெட்னிங் வருது, அடிப்பேன் குத்துவம்னு சொல்லி ஏதோ த்ரெட்னிங் வருதுன்னு கேள்விப்பட்டேன். இப்படி ஒன்று இருக்கு. அப்போ பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற ஓபிடியில் நீங்கள் என்ன வீடியோவும் எடுக்கலாம். அதில் இருக்கிற பேஷண்ட்ஸுன்ற படத்தை போட்டு எடுத்து போட்டால் தான் பிரச்சனை. இப்போ அந்த இப்போ எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக லீகலாக அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் செய்யலாது. மற்றது பின்னரம் நாலு மணி வரைக்கும் தான் எனக்கு தெரிய டாக்டர்ஸுன்ற டியூட்டி. நாலு மணிக்கு டியூட்டி மாற ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு மாதிரி. அங்கே டாக்டர்ஸ் இல்லையான்னு பார்த்தா இல்லை, டாக்டர் மருந்தெழுதி கொடுத்துருக்கிறார், ஃபார்மசிஸ்ட்லேருந்து தான் அந்த ட்ரக் இல்லை. உண்மையாகவே எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்க பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் ஃபார்மசிஸ்ட், எம்எல்டி அவையெல்லாம் சரியான குறைவு, எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. அப்போ அதில் ஒரு ஆள் தான் ஓடி ஓடி அங்கே இங்கே வேலை செய்கிறது. அப்போ போய் பார்க்க வேணும். நினைக்கிறேன் டாக்டர் திவாகர் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பொறுப்பு. திவாகரனாண்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ கடைசி அப்போ கார்டு ரிவிஷன் பண்ணியிருக்கணும், ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்கணுமா, ஆர்டிஹெச்எஸ் ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்கிறாரா, அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கணும் எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ அடுத்த வீச்சுக்கு ஃபார்மசிஸ்ட்டை இல்லைண்டு ஃபார்மசிஸ்ட் வீட்டை போட்டாருன்னு சொல்லி நாங்கள் தெரியாமல் கூட சொல்லக்கூடாது. போய் பார்ப்போம். அதை போய் பார்த்துட்டு நான் திவாரனாக எடுத்து நான் ஆன்சர் பண்ணேன் கோல்.
போய் பார்த்துட்டு அதில் ஃபார்மசிஸ்ட் குறைவாண்டாப்பு ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்டில் எத்தனை ஃபார்மசிஸ்ட் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேர் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்யணும். யாழ்ப்பாணத்தில் சில நேரம் ஐஸ் அடிக்கிறது வளமையாது. ஆனால் பெரிய பெரிய எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் வந்து ஃபார்மசிஸ்ட் இல்லை. இப்போ சங்கானை எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இனி அந்த நாங்கள் ஒரு இஷ்யூ ஆக்காமல் இனி வந்து ப்ரொஃபஷனலாக ஹாஸ்பிட்டல் டிரெக்டரையும் கூப்பிட்டு கதைச்சு அது பிறகு ஏதாவது சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இந்த இஷ்யூவை வந்து இனிமேல் நடக்காமல் சோர்ட் அவுட் பண்ண பார்க்கணும். இதை ஊதி பெருப்பிக்க கூடாது. இப்போ சாவச்சேரி வந்து அவை எனக்கு அடிச்சு தான் பெருப்பிச்சு இப்போ கொண்டு எம்பி ஆக்கி விட்டார். அந்த நேரம் விட்டுருந்தா பேசாமல் நான் இப்போ சாவச்சேரி எம்எஸ்ஆ வடிவா ஹாஸ்பிட்டல் எல்லாம் பெயிண்ட் அடிச்சு போட்டு காலை எட்டு மணிக்கு வந்து பின்ன அஞ்சு மணிக்கு வீட்டை போயிருப்பேன். இது சும்மா அதை ஊதி பெருப்பிச்சு நாங்கள் ஜிஎம்ஓ என்று கடைசியாக இப்போ எம்பி ஆக்கி போட்டு கடைசியாக அடுத்த பிரசிடென்ட் ஆக்குறாங்களோ தெரியாது. அதே மாதிரி இப்போ இது மந்திய விஷயமும் நான் நினைக்கிறேன். இது ஷார்ட்டேஜ் இருக்குது, ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ் பயங்கர பிரச்சனை. அதுக்கு எங்கண்டாக்கள் கார்டு ரிவிஷன் பண்ணுறேன். கார்டு ரிவிஷன் என்னென்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை இல்லாமல் என்றால் அது வந்து தொண்ணூறாம் ஆண்டு கார்டராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கு வந்து சனத்தொகை கூடியிருந்தானே, அப்போ அதை ஜஸ்டிஃபிகேஷன் எழுதி வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு போட்டு கார்டரை ரிவைஸ் பண்ணுவோம். இப்போ டிரெக்டர்ஸ் மேருக்கு அது சம்மந்தம் நாலேஜும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, வாரது போகிறது சின்ன சின்ன வேலையில் செய்து கொண்டு இருக்கிறது. கார்டர் ரிவிஷனில் கடைசி எப்போ கார்டர் ரிவிஷன் இருக்கணும்னு பார்ப்போம். அப்புறம் ஸ்டாஃப் இல்லைன்னா டெம்பரரி எடுத்து கொடுக்குறது பார்ப்போம், அல்லது வாலண்டியர் பேசிஸில் ஏதாவது பே பண்ணி கொடுக்கணும்னா பார்ப்போம். அப்படி ரிசால்வ் பண்ண பார்ப்போம். அதனால் மினிஸ்ட்ரியில் காய்ச்சி எனக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு பெரிய வேலையே இல்லை எனக்கு. இப்போ இப்போ நான் பார்க்குறேன் என்றால் இனி ப்ரொமோ ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணுறது தான் ஏதாவது ட்ரை பண்ணணும். அங்கே இருக்கிற குள குளறுபடியில் பிரச்சனைகளை வெளியே போட்டு பப்ளிக்கை கன்ஃபியூஸ் பண்ணுறதை விட்டுட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்போ நான் வந்து லீகலாக போகலாம், அந்த எந்த ஹாஸ்பிட்டல் எனி டைம் போய் எங்கள் டாக்டர் இல்லைன்னு கேட்கலாம். இப்போ நான் பார்க்குறேன்னு சொன்னால் இருக்கு இருக்கிற டாக்டர்ஸை வந்து நான் வாரேன்னு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்லாம் இருப்பினோம் சரியா. அப்போ இந்த இரவு பன்னெண்டு மணிக்கு வரமாட்டி இரவு பன்னெண்டு மணிக்கு முடிச்சு முடிச்சு முடிச்சுட்டு வெளியே போய் பேஷண்ட்டை பார்க்கலாம் போயிடும். அப்போ அவை கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி அடிப்படையெல்லாம் போக பார்ப்பேன். ஆனால் ஐஸ் அடிக்கிற ஆட்களுக்கு பிரச்சனை இருக்குது. பட் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிய இப்போ இதில் பொயின் பெட்ரோலை வந்து கார்டரில் சரியான பிரச்சனை இருக்குது. அங்கே ஒருத்தன் ஸ்டாஃப் இல்லை எனக்கு தெரியும். அங்கேயும் ஒரு சீஃப் ஃபார்மசிஸ்ட் இருக்கா. நான் நான் இப்போ எம்எஸ்ல சாவச்சேரி எம்எஸ்ஆ இருக்கேன். இங்கே வந்து தனக்கு ஆக்கள் குறைவுன்னு சொல்லி கேசரன் டாக்டர் கேசவரன் காய்ச்சி வந்தால் டாக்டர் கேசவரன் அது சம்பந்தம் ஆக்ஷன் ஒன்று மெடிக்கலில் போட்டது. என்ன கேதீஸ்வரன் சத்ய டாக்டர் சத்யமூர்த்தி டாக்டர் சமன் பத்ரன் எல்லாரையும் நாங்கள் சமன் பண்ணுவோம். அப்படி சமன் பண்ணி அவ ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கூப்பிடுவோம். அதுக்குரிய வேலையெல்லாம் இருக்குது. பப்ளிக் ஆஃபீஸர்ஸ் வந்து இனிமேல் இந்த மாதிரி சின்ன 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 பிள்ளைத்தனமான வேலையில செய்ய மாட்டேன்னு மட்டும் நான் எதிர்பார்க்குறேன். சரி.
நீ.